கொரோனா காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அரசு திமுக என திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அழகம்பட்டி, உச்சனம்பட்டியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மோடி ஆட்சியில் அதானி, அம்பானி ஆகிய இருவர்தான் சிறப்பாக வாழ்ந்தார்கள் எனவும், கொரோனா காலத்தில் கூறியபடி ஆட்சிக்கு வந்ததும் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ரூபாய் 4000 வழங்கிய அரசு திமுக எனவும் தெரிவித்தார்.
மோடி ஆட்சியில் சிறப்பாக வாழ்ந்தவர்கள் பார்த்தா ரெண்டே பேர் தான், அதானியும் அம்பானியும் என்ற இரண்டு பெருநிறுவனங்களை சார்ந்தவர்கள் தான் கொடிகட்டி வாழ்ந்திருக்கிறார்கள். கொரோனா காலத்தில் கூட பெரிய லாபம் சம்பாதித்த நிறுவனங்கள் அதானியுடைய நிறுவனமும் அம்பானியுடைய நிறுவனம் தான். நம்மெல்லாம் கொரோனா பேரிடர் காலத்தில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். கொரோனா காலத்தில் உதவி செய்த ஒரே ஆட்சின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். தேர்தலுக்கு முன்னால் சொன்னாங்க, நாங்கள் கொரோனா நிவாரணம் கொடுப்போம்னு சொன்னாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே 4000 ரூபாய் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 4000 ரூபாய் ஒரு குடும்பத்திற்கும் 4000 ரூபாய் கொடுத்த அரசு திராவிட முன்னேற்ற கழகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.